அன்பு நண்பர் அனைவருக்கும் வணக்கம். ஹெர்போக்யூர் மருத்துவர் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. பல ஆடியோக்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோக்கள் நம்ம சொல்லியிருப்போம், உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருந்திருக்கும். நம்மளுடைய மருந்துகள் பார்த்தீங்க அப்படின்னா பல நாடுகளுக்கு நம்ம வந்து அனுப்பிக்கிட்டு தான் இருக்கோம். நம்மளுடைய தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் வந்து பல நாடுகளில் இருக்காங்க. அவங்களுடைய மனைவிகள், குடும்பத்தார்கள் இங்கே இருக்காங்க. அவங்க நம்மளுடைய யூடியூப்பை பார்த்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி அங்கேருந்து பேசுகிறாங்க. எல்லா நாடுகளிலிருந்தும் நமக்கு வந்து தொலைபேசி வாயிலாக, வாட்ஸ்அப் வாயிலாக பேசுகிறாங்க. நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கு நம்மளுடைய மருந்து அனுப்பி அவங்கள குணமாக்குறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். தேவனுக்கு அதில் மகிமை உண்டாவதாக. கடவுள் தந்த அருளால் நம்ம கிடைக்கிற அந்த விஷயங்கள்னால, அவர் தந்த ஞானத்தில் நம்ம ரெடி பண்ண இந்த மருந்து பல பேருடைய நோய்களை குணமாக்குது. பல நாடுகளுக்கு போயும் நம்மளுடைய மருந்துகளை அங்கே சென்று அவங்களோட நோயை வந்து குணமாக்கும் போது கடவுள் தந்த வார்த்தையை அனுப்பி சுகமாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வந்து நம்ம சொல்ல வரோம். அவர் எப்படி அவர் இருந்த இடத்துலேருந்து அவருடைய வார்த்தைகளை அனுப்பி பிற நோயாளிகளை குணமாக்கினாரோ, தன்னுடைய வேலைக்காரன் சுகமில்லைன்னு வந்து அந்த ஓனர் கேட்கும்போது, ஏசப்பா நீங்கள் வராட்டா கூட பரவாயில்ல, நீங்கள் இங்கேருந்து சொன்னாலே போதும் அவனுடைய நோய் குணமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி நடைமுறையில் சாத்தியமாகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இருக்க இடம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு பகுதியில் இருந்தாலும் நம்மளுடைய மருந்துகள் பல நாடுகளுக்கு பல தேசங்களுக்கு போய் அங்கே உள்ள குறைபாடுகளை சரி பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம். இந்த யூடியூப்புக்கு சந்தோஷம், இதை கொண்டு செல்கிற கொரியர்கள் எல்லாத்துக்கும் மிகவும் சந்தோஷம் அடைகிறோம். ஏன் அப்படின்னீங்கன்னா, இந்த கொரியர் சர்வீஸ்னு ஒரு விஷயம், போஸ்டல் சர்வீஸ்னு ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா நம்மளுடைய மருந்துகளை வந்து விமானம் மூலம் அங்கே கொண்டு போகவே முடியாது. லோக்கலில் அனுப்புகிற மருந்துகள் கூட இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் ஆகி டிலே ஆகி கிடைக்காம இருக்குது. ஆனால் வெளிநாடு சிங்கப்பூர், மலேசியாவுக்கு, நம்ம துபாய்க்குலாம் அனுப்புறது பார்த்திங்கன்னா ஓரிரு நாட்களில் டெலிவரி ஆகிடுது. அந்த அளவுக்கு அந்த விமான சேவைகள் வந்து மிகவும் ஈஸியாக இருக்கிறது. அது வந்து நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இதை சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரிந்தவர்கள் வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த மருந்தை எப்படி கொண்டு சேர்க்கறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை பற்றி நீங்கள் எந்த விதத்துலையும் சந்தேகம் வேண்டாம். அவர்களுக்கும் இதை அனுப்ப முடியும். அவர்களுக்கு நோய்கள் இருந்தால் கூட நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து தொலைபேசி வாயிலாக பகிரலாம். கண்டிப்பாக அவர்களுடைய நோய்களை வந்து நம்ம குணமாக்க முடியும். நிறைய பேருக்கு குணமாக்கியிருக்கோம். எல்லா நாடுகளுக்கும், ஏகதேச நாடுகளுக்கெல்லாம் நம்ம அனுப்பியிருக்கோம். விதிவிலக்கு உள்ள இந்த நாடுகளில் உங்களுடைய மருந்துகள், இந்தியாவில் உள்ள மருந்துகள் வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிற கண்ட்ரியை தவிர, நாடுகளை தவிர இப்போ எல்லா நாடுகளுக்கும் நம்ம வந்து அனுப்பி கொடுத்துருக்கோம். அவங்க வாங்கியிருக்காங்க, பயன்பெற்றிருக்காங்க. எல்லா விதமான மருந்துகளும் எல்லா நோய்களுக்கும் நம்ம அனுப்பியிருக்கோம். எதுக்காக நம்ம சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நோய் வாய்ப்பட்டவங்க வந்து இப்போது தேசத்தில் பல இடங்களில் இருப்பாங்க.
ஆனால் அவங்க மருந்துகள் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்க இடத்துலேருந்து அவங்க எப்படி வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு வினா அவங்களுக்கு எழும்பும். தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொண்டா நம்ம சொல்லிட போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம மருந்தை கொடுத்துட போகிறோம், அவங்க பயனடைஞ்சிறாங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் தெரியாமையே இருப்பாங்க. அவங்களுடைய ரிலேஷன் வந்து யாராவது இங்கே இருக்காங்க அப்படின்னா அவங்க எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு வெளிநாடு அட்ரஸை முகவரியை கொடுத்தா கூட நாங்கள் நேரடியாக அங்கே அனுப்பி வைப்போம். இல்லை மருந்துகள் நீங்கள் வாங்கி கூட அனுப்பலாம். சந்தேகங்களை எங்களுக்கு வந்து இந்த வாட்ஸ்அப் மூலியமாக அவங்க பேசி அனுப்புனா நம்ம அந்த சந்தேகங்களை அவங்களுக்கு தீர்த்து கொடுத்துருவோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மருந்துகள் பெருவரியாக பார்த்தீங்க அப்படின்னா நாலு மாத மருந்துகள் தொடர்ச்சியாக சாப்பிட வேண்டிய நிலைமையில அவங்க சேர்த்து வாங்குறது நல்லது. கொரியர் கட்டணத்தை வந்து தவிர்க்கலாம். வெளிநாடுகளுக்கு அனுப்புகிற இருக்கனால கொரியர் கட்டணம் வந்து கொஞ்சம் மிகுதியாகவே இருக்குது. உணவு பண்டங்கள் சாதனங்களில் தவிர பாக்கியான மருத்துவ சம்பந்தமான சாதனங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பும்போது அந்த மருத்துவ செலவுகள் வந்து அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதை ஒரே நேரத்தில் அனுப்பும்போது உங்களுக்கு வந்து மாதம் மாதம் கொடுக்குற அந்த செலவுகள் தவிர்க்கப்பட்டு இந்த மருந்துகள் வந்து சேர நாளங்கள் காலகட்டங்கள் வந்து தள்ளி போகும்போது மருந்துகளை நீங்கள் சரிவர தொடர்ச்சியாக சாப்பிட முடியாமல் இருக்குங்கிறதுனால நீங்கள் அதை சொ மொத்தமாக நாலு மாதங்களுக்கு வாங்கி பயன்படுத்துறது நல்லது. அதை தான் நம்ம செய்துட்டு இருக்கோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆடியோ வீடியோ பார்த்துட்டு இருக்க வெளிநாட்டில் உங்க யாராக இருந்தால் தாராளமாக நீங்கள் இந்த வாட்ஸ்அப் வாயிலாக உங்களுடைய குறைபாடை தொடர்பு கொண்டு முதல்ல வந்து கேளுங்க, அது எப்படி தீர்க்க முடியும், எவ்வளோ நாள் ஆகும், அதுக்கு என்ன ரேட் ஆகும் அப்படின்னு. நீங்கள் ஊருக்கு வர்றதுக்கு முன்னால் அங்கேருந்தே உங்களோட குறைபாடை தவிர்த்துக்கிட்டே நீங்கள் இங்கே வரலாம். எத்தனையோ பேர் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஆன உடனே வெளிநாடு போயிடுறாங்க, தன்னுடைய மனைவி கூட சேர்ந்திருக்க முடியல, வந்த உடனே மனைவிக்கு குழந்தைக்காக போராட வேண்டி இருக்கு, தன்னுடைய குறைபாடுகளை சரி பண்ணி இங்கே வந்தால் மனைவி கூட சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிறக்காக எங்கள்கிட்ட மருந்துகள் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம கொடுக்குறோம், அவங்க அங்கேயே அந்த குறைபாடை தீர்த்துட்டு வராங்க, உள்ளூருக்கு வராங்க, கன்சீவ் வராங்க, மனைவி குழந்தை பெறுறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கும். ஏன் அப்படின்னா தன்னுடைய குறைபாடை உள்ளூரில் வந்து மனைவி கூட சேர்ந்து அலைந்து நம்ம எத்தனையோ நாள் கலைஞ்சு பிரிந்து வரும்போது குறைபாடு உள்ள கணவன் அவங்க சந்திச்சாங்கன்னா அவங்க மன கஷ்டப்படும், வேதனைப்படும். இந்த குறைபாடை எப்படி தீர்க்கிறது, இந்தியாவில் இந்த குறைபாடை தீர்க்கலாம், நம்ம வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிற அச்சம் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் உங்களுடைய குறைபாடை முற்றிலும் தீர்க்கலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக வாட்ஸ்அப் வாயிலாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு முடியல அப்படின்னா உங்களோட மனைவி மூலமாக சக நண்பர்கள் மூலமாக தொடர்பு கொண்டு இந்த மருந்துகளை வாங்கி பயன்படுத்தலாம். அவர்கள் வரும்போது கையில் கொண்டு வர நிறைய பேர் அப்படியே செய்கிறாங்க. இந்தியாவுக்கு வராங்க, வெளிநாட்டில் நண்பர்கள் இருக்காங்க, மருந்துகளை நம்மகிட்ட வாங்குறாங்க, போகும்போது எடுத்து செல்றாங்க. எல்லா மருந்துகளும் முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரிஸ்கிரிப்ஷன், அந்த மருந்து எதுக்காக எடுக்கிறோம், யார் கொடுக்குறாங்க, ஏன் வாங்குறோம் அப்படிங்கிறக்கான எல்லா லெட்டர்ஸோட தான் நம்ம வெளிநாடுகளுக்கு மருந்து அனுப்புகிறோம். சும்மாலாம் அனுப்ப முடியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு வகையான டாக்குமெண்ட் கூட வச்சு தான் அனுப்புகிறோம். ஒரு மருத்துவ பற்றியான எல்லா குறிப்புகளும், அந்த மருந்துகள் எதுக்காக, என்ன குறைபாடுக்காக, எந்த இடத்துல உள்ளவங்க எதுக்காக சாப்பிட்றாங்க, யார் வந்து அவர்களுக்கு வந்து ரெப்ரஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முழு விவரமாக தான் அவங்களுக்கு வந்து நம்ம அந்த இதை அனுப்பி வைக்கிறோம். அப்போந்தான் அது தடை இல்லாமல் அவங்க கையில் போய் கிடைக்கும். எல்லா இடத்துலையும் ஏற்படுற சுங்க வரிகளாக இருக்கும், தடைகளாக இருக்கட்டும், எல்லா இடத்தையும் தாண்டி அவங்க கைக்கு அது வந்து சரியாக கீ கிடைக்கப்பெறும். கண்டிப்பாக கிடைக்குமா கிடைக்காதா என்று வேண்டாம். இது வரைக்கும் நம்ம அனுப்பிட்டு இருக்கோம், எல்லாரும் கிடைச்சிருக்கு, வாங்கியிருக்காங்க, சாப்பிட்ருக்காங்க. வீடியோ கால் மூலியம் எங்கள்கிட்ட வந்து அந்த வாங்கின மருந்துகளை காட்டியிருக்காங்க, எங்கள்கிட்ட வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டிருக்காங்க, அவங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணியிருக்காங்க. மருத்துவர் எங்கேயோ இருக்கும், நோயாளி எங்கேயோ இருக்கும், இந்த குறைபாடை எப்படி தீர்க்கிறது, அதை நேரில் பார்த்தா மட்டும்தான் குறைபாடை தீர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒன்றும் நூறு வருடங்களுக்கு முன்பான விஷயம் இல்லை. டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துட்டு எந்த நேரத்திலையும் நீங்கள் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு உங்களுடைய குறைபாடை சொல்லி சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணி நீங்கள் வாங்கின மருந்துகளை ஏற்படப்பட்ட உங்களுக்கு சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் சரி, எப்படி சாப்பிட்றது, சாப்பாட்டுக்கு முன்னாலே புன்னாலேயா எதனால் சாப்பிட்றது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் சரிவர நாங்கள் வந்து உங்களுக்கு அதை வாட்ஸ்அப்பில் அனுப்பி தரோம். நீங்கள் அதை மேற்கொள்ளலாம், சாப்பிடலாம், உங்கள் குறைபாடை முற்றிலும் தீர்க்கலாம். வெளிநாடுகள் இருக்கும் பயன்படுவதற்காக தான் இந்த ஆடியோ வீடியோ போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக உள்நாட்டில் மட்டுமில்லை, லோக்கல் மட்டும் இல்லை, நேரில் வந்து பயனடைந்தவர்கள் மட்டுமல்லாமல் வெளிநாட்டில் உள்ளவர்களும் எப்படி தன்னுடைய குறைபாடை தீர்க்கிறதுக்காக இந்த மருந்தை பயன்படுத்துவது. நம்ம கொடுக்குற அந்த அரிய மருந்து வாங்கணும்னு ஆசை இருக்கும், ஆனால் எப்படி வாங்குறது? கண்டிப்பாக இது நமக்கு கையில் கிடைச்சிருமா? இவ்வளோ பணத்தை நம்ம எப்படி போடுறது, கொடுக்குறோம், எடுக்கிறோம். இப்போ தான் பணம் போடுறது ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. ஒரு காலத்தில் உண்டியல் மட்டும் தான் சிஸ்டம் இருந்து, இப்போ அப்படி கிடையாது. எல்லா விதத்துலையும் நீங்கள் பணத்தை அனுப்ப முடியும். பேங்க் மூலியாக அனுப்ப முடியும், உண்டியல் மூலம் அனுப்ப முடியும், யார்கிட்ட சக லோக்கலில் உள்ளவங்ககிட்ட கொடுத்து விட முடியும், அக்கௌண்ட்டில் போட்டு விட முடியும், பேங்க்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், நெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், எல்லா விஷயமும் இருக்குது உங்களுக்கு. பணத்தை நீங்கள் அனுப்புறது ஈஸி, நாங்கள் மரத்தை அனுப்புறது ஈஸி, எல்லாமே குயிக்காக முடிகிற அளவுக்கான விஷயங்கள் அறிவியல் வளர்ச்சிகள் இருக்குது. இதை நீங்கள் நல்லா பயன்படுத்திங்க. வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் இதை உங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா நாட்டில் உள்ளவங்களுக்கும் முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். வெளியே உள்ளவங்க இதை எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக இது பயனுள்ள தகவலாக இருக்கும். மேலும் நல்ல ஒரு ஆடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.